Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Right, C S K versus ராஜஸ்தான் ராயல் இன்னைக்கு மேட்ச் இருக்குல்ல, குவாஹாட்டி, ராத்திரி ஏழரை மணிக்கு. அதை பற்றி என்னோட ஒப்பீனியன், அப்சர்வேஷன், என்ன நடக்கும், நடக்கலாம். Already Mumbai Indians thrashed by Gujarat video போட்டோம். பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை கொடுத்துருங்க. csk ரெண்டு மேட்ச் விளையாண்டாங்க. They beat Mumbai Indians and lost to R C B one ஒன்னு. அதே மாதிரி ராஜஸ்தான் ராயல் மட்டும் தான் ரெண்டு மேட்சும் தோத்துது. எஸ்ஆர்ஹெச் கிட்ட நாற்பத்தி நாலு ரன்லையும் கேகேஆர் கிட்ட எட்டு விக்கெட்லையும். ஃபர்ஸ்ட் பேட்டிங் தோத்துட்டாங்க, ரெண்டாவது இன்னிங் பேட்டிங் தோத்துட்டாங்க. csk க்கு ஒரு பெரிய ஒரு என்னென்னா, முந்தா நேரத்து தான் மேட்ச் முடிஞ்சுது, ராத்திரி பதினொன்று மணி வாக்கில் சே சேப்பாக்கில். கம்மி டயத்தில் ஃப்ளைட்டு பிடிச்சி ட்ராவல் பண்ணி குவாஹாட்டி போய் ரூமில் செக்இன் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி, very tough actually, and adapt to the condition also. Immediately adapt பண்ணி ஆகணும், ஏன்னா கம்மி டயத்துலேயே. அண்ட் இந்த பிச்சு will help csk, அது ஒரு plus. Spin friendly, should help C S K spinners at Guwahati. ஏன்னா ராஜஸ்தான் ராயல் ஒரு மேட்ச் விளாண்டாங்க இங்கே, அதில் ஒன் ஃபிஃப்டி நைன் தான் அடிக்க முடிஞ்சுது அவங்களால. வருண் சக்கரவர்த்தி அண்ட் மோயின் அலி ரெண்டு பேருமே சேர்த்து நாலு விக்கெட் எடுத்தாங்க. ஸோ ஃபார்ட்டி ரன்ஸ் தான் கொடுத்தாங்க எட்டு ஓவரில், நான் பார்த்துங்க. ராஜஸ்தான் Royal and S R H thrashed ராஜஸ்தான் ராயல்ஸ். அது கொஞ்சம் போலர்ஸ்லாம் ஒரீடாக இருப்பாங்க. Captain, standing captain Ryan Riyan Parag, because sanjusamson keeping பண்ண முடியாதனால அவர் இம்பாக்ட் பிளேயர் விளாட்றாரு. இந்த பிச்சில் ball will stop and come, turns, specially first இன்னிங்ஸில். ராஜஸ்தான் ராயல் இது வரைக்கும் இங்கே விளையாண்ட அஞ்சு மேட்ச்சில் ஒரு வாட்டி தான் ஜெயிச்சிருக்காங்க. மூணு வாட்டி தோத்துட்டாங்க, ஒரு மேட்ச் நோ ரிசல்ட்டு. லாஸ்ட் மூணு எடிஷன் ஆஃப் the IPL சொல்கிறேன். எப்போ C S K chasing one fifty one fifty five struggled against Mumbai Indians. R C B எதிராக ஒன் நைன்டி சிக்ஸ் சேஸ் பண்ண முடியல, ஏன்னா மிடில் ஆர்டர் வீக். நான் முதலேருந்தே சொல்லிட்டு இருக்கிறது தான். லாஸ்ட் இன்னும் ஒரு ஸ்டாட் சொல்கிறேன் பாருங்க. லாஸ்ட் எட்டு இன்னிங்ஸில் C S K fail to chase when the target is above one seventy five. One seventy five plus போனாலும் லாஸ்ட் எட்டு இன்னிங்ஸ் ஐபிஎல் அவங்க சேஸ் பண்ண முடியல. இவ்வளோ கபடி டேரில் மிச்சல்லாம் வேறு இருந்தார். மிடில் ஆர்டர் வீக், அதான் மெயின். இப்போ ராஜஸ்தான் ராயல் மட்டும் ஒன் செவன்ட்டி ஒன் செவன்ட்டி போட்டாங்கன்னா tough for C S K to chase and spinner stop பண்ணும் அவங்கள. இதில் இன்னொரு ஃபேக்டர் என்ன பார்த்தீங்கன்னா, Jadeja ரெண்டு மேட்ச்சில் ஒரு விக்கெட் கூட எடுக்கல. அவர் ஸ்பின்னர். நம்ம நம்ம ஸ்பின் வெப் ஸ்பின் வெப் நான் தான் சொல்லிட்டு இருக்கேன் நான். ராஜ ராஜஸ்தான் ராயல் செ செகண்ட் இன்னிங்ஸ் பேட்ஸ்மேன் செட்டில் ஆனால் கொஞ்சம் சேஸ் பண்ணலாம், அதை யோசிக்கணும். ஆனால் இவங்க சேஸ் பண்ணவே இல்லையே. அது மட்டும் இல்லை, இன்னொரு ரெக்கார்ட் சொல்கிறேன் பாருங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்லேருந்தே இவங்க சேஸ் பண்ண முடியல more than one seventy five. யார்? நம்ம csk. அண்ட் தீபக் கூட ஷார்ட் பிச் பால்லலாம் வந்து ரொம்ப வீக்கு. அதனால தான் நான் சும்மா ஒன்றும் சொல்ல மிடில் ஆர்டர் ஃபெயிலு ஃபெயிலுன்னு. அவங்ககிட்ட ஜோப்ரா ஆர்ச்சர், துஷார் தேஷ்பாண்டே இருக்காங்க. திரிபாதி ஆகட்டும், தீபக் கூட நிறைய ஷார்ட் பிச் எதிர்பார்க்க முடியும். ஏன்னா ஆர்சிபிக்கு எதிரே ரெண்டு பேருமே இப்போ ஷார்ட் பிச் பாலில் தான் சென்னையில் அவுட் ஆனது. அண்ட் திரிபாதியை வந்து தீபக் சாரே இப்போ ஷார்ட் பிச்சில் அவுட் பண்ணார் ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் மும்பை இந்தியன்ஸ். ஸோ ஷார்ட் பிச் பால் விளையாட முடியலன்னா நீங்கள் will you win match? Deepak கூடாவோட average வந்து பதினேழு ஷார்ட் பிச் பாலுக்கு எதிராக. ஆ ஆமாம், ராகுல் திரிபாதியோட average fifteen point fourteen when short pitch ball comes. Short pitch பால்னா தெரியும்னு நினைக்கிறேன் நிறைய பேருக்கு. சும்மா ஒன்றும் நான் சொல்லலை மிடில் ஆர்டர் வீக் வீக்குன்னு. நிதிஷ் ராணாவோட strike rate one eighty six against Ashwin. Ashwin இது வரைக்கும் ஒரு வாட்டி கூட நிதிஷ் ராணா அவுட் பண்ணல.
Never dismissed him. And அவர் வந்துருவார் இப்போ, நிதிஷ் ராணா அவர் வேறு இருக்காரு அங்கே. So it is going to be a tough match and யார் ஜெயிப்பான்னு சொல்கிறது கஷ்டம். But we'll wait and see. Fifty fifty chance தரேன். ஏன்னா அவங்க ரெண்டு தோத்துட்டு வந்திருக்காங்க. நம்ம லாட் ஆஃப் ட்ராவலிங்கு, சேசிங்கில் வந்து ரொம்ப சொதப்பியிருக்கோம். அண்ட் என்ன டீம் மோஸ்ட்லி அதே டீம் தான் விளையாடுவாங்கன்னு நினைக்கிறேன். Let us see. And Conway கொண்டு வந்துருங்கப்பா எப்படியாவது. யாராவது ஒரு ஒருத்தர் உட்கார வச்சிருங்க. சாம் கரன்லாம் உட்கார வச்சிருக்கேன். இன்னும் சாம் கரன் மிராக்கல் பண்ணுவார் நினச்சிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது. ஸ்பின்னர் ஃப்ரெண்ட்லி வேறு இது குவாட்டி. அண்ட் கான்வே வந்துட்டா well and good. Drop Sam Curran straight away. Show some intent and maybe ஒரு சேஞ்சு, ஒரு ரெண்டு சேஞ்ச் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ராஜஸ்தான் ராயல் அதே சைடோட தான் போவாங்க. ரயான் பராக் தான் லீட் பண்ணுவார். ஏன்னா சஞ்சுவோட விக்கெட் கீப்பிங் ஸ்கில் இன்ஜுரி இன்னும் சரியாகலை, கீப்பிங் பண்ண முடியாது. அதனால பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எத்தனை யார் ஜெயிப்பார்னு நினைக்கிறேன்? CSK Dhoni keep first batting பண்ணால் வேணால் ஃபோர்த் நம்பர் ஃபிஃப்த் நம்பரில் வரலாம். ஆனால் இருபது ஓவர் கீப்பிங் பண்ணிவிட்டு அப்புறம் பேட்டிங் வரும்போது கஷ்டம், அது தெரிஞ்சுக்கணும். அப்போ ஏழாம் நம்பர் எட்டாம் நம்பரில் தான் வருவார். பார்க்கலாம் எந்த அளவுக்கு அவங்க செட் பண்ணுறாங்க score. Either team over bats first. One seventy முக்கியம். ஒன் செவன்ட்டி அடிச்சா ஜெயிச்சிடலாம். And unless the opponent team do blunders like Mumbai Indians நேற்று பண்ணாங்க பார்த்தீங்களா, பிளண்டர்ஸ். பெரிய பெரிய ஹிட்டராலே அவங்களால ஸ்கோர் பண்ண முடியல. பிரசித் கிருஷ்ணா அண்ட் சிராஜ் நம்ம ஓன் இந்தியன் பவுலர்ஸே அவங்களால விளையாட முடியல. சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, ஹார்திக் பாண்டியா, ரோஹித் சர்மா எல்லாம் சொல்கிறேன். ஃபாரினர்ஸ் விளையாட முடியாலும் பரவாயில்ல, அந்த பிரசித் கிருஷ்ணா, சிராஜ் எத்தனை வாட்டி விளையாடி இருப்பீங்க. ஸோ அதே மாதிரி அந்த துஷார் தேஷ்பாண்டேல csk பேட்ஸ்மேன் எத்தனை வாட்டி விளையாடி இருப்பாங்க. பாப்போம் எப்படி விளையாட போகிறாங்க. ஏன்னா துஷார் அங்கே போயிட்டார் இப்போ ராஜஸ்தான். எனிவே, இதான் அப்டேட் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்லுங்க. அப்புறம் பத்து லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.